ஐஸ்கிரீம்னு கூட சொல்லக்கூடாது. ஆங்கில சொற்களுக்கு தடை விதித்த வடகொரியா காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? உலக நாடுகள்ல இருந்து எப்போதுமே துண்டிக்கப்பட்டு தன்னந்தனியா தனக்கென தனித்த சட்டத்திட்டங்களை வச்சிருக்கிற ஒரே நாடு என்னன்னு பார்த்தோம்னா அது வடகொரியா தான். கடந்த நூற்றாண்டு தொட்டு ஒரே குடும்ப ஆட்சியின் கீழ் தான் வடகொரியா இயங்கிட்டு வருது. அந்த குடும்பத்துல தற்போது அதிபரா கிட்டத்தட்ட மன்னராவே இருக்கிற கிம் ஜாங் உன் தான் அந்த நாட்டையே அதிகாரம் செஞ்சுட்டு வராரு. வடகொரியாவோட மக்களின் வாழ்க்கை நிலை குறித்து வெளி உலகிற்கு இன்னும் புரியாத புதிராவே இருந்துட்டு வருது. இதற்கு காரணம் அங்கு கடுமையான கட்டுப்பாட்டுகளோட மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்நாளை கடக்கவே ரொம்பவே சிரமப்படுறாங்க. இதனாலதான் மற்ற நாடுகளுக்கு இது எல்லாமே தெரியக்கூடாது அப்படின்ற காரணத்தினால வடகொரிய அரசு இப்படி ரகசியமா வச்சிருக்காங்கன்னு பல விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனாலும் இவங்க எவ்வளவுதான் ரகசியமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வடகொரிய அரசு மக்களுக்கு என்னென்ன தடைகள் எல்லாம் விதிச்சிருக்காங்கன்னு ஒரு சில விஷயங்கள் வெளி உலகத்துக்கு அப்பப்போ தெரிய வரதாங்க செய்யுது. அதுல என்னென்னலாம் பார்த்தோம்னா, வடகொரியாவுல வெளிநாட்டு படங்களை பார்த்தாலோ அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு இசையை கேட்டாலோ ரசிச்சாலோ தண்டனை கிடைக்கும், அதுவும் சிறை தண்டனை விதிக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, வெளிநாட்டுல இருப்போர நீங்க போன் மூலமா தொடர்பு கொண்டு பேசினா கூட சுட்டு கொல்லும் அளவுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுமா. மூணாவது, அந்நாட்டு குடிமகன் மீது ஏதேனும் ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டது, அவர் குற்றவாளிதான் அப்படின்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவருடைய பெற்றோர், தாத்தா, பாட்டி உள்பட ஏன் அவங்களுடைய குழந்தைகள் உள்பட சேர்த்து எல்லாருக்குமே தண்டனை கிடைக்குமா. இது மட்டும் இல்லாம பள்ளி குழந்தைகள் உட்கார்ந்து படிக்கிற இருக்கைகளுக்கு கூட கட்டணம் செலுத்தணுமா. பள்ளி கட்டணத்தோட அவங்க உட்கார்ந்து படிக்கிற இருக்கைக்கும் கட்டணத்தை தனியா செலுத்தணும் அப்படின்னு அரசாங்கம் ஆணை பிறப்பிச்சிருக்கு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் கட்டுப்பாட்டுகளுக்கு பின் தான் வடகொரியாவுக்குள்ள அனுமதிக்கப்படுவாங்களாம். அவங்களோட எப்போதுமே ஒரு வழிகாட்டி இருந்துட்டே இருப்பாரு. அந்த நபரை தவிர வேறு உள்ளூர் மக்கள் கிட்ட சுற்றுலா பயணிகள் வாய் திறந்து பேசினா அவ்வளவுதான், உடனே அவங்க கைது செய்யப்படுவாங்க. இது கூடவே 17 வயதுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே கட்டாயமா வாக்களிக்கணும். ஆனா இதுல ஒரு வினோதமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அதிபர் கிம் மட்டும்தான் வேட்பாளரா போட்டியிடுவாரு. அவரை மீறி வேறு யாரும் அவர் கூட போட்டியிட முடியாது. இதன் காரணமாவே மக்கள் அவரை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டமும் அங்க இருக்கு. இது கூடவே வடகொரியாவுக்குள்ள நுழையும் வெளிநாட்டினரோட தலை முதல் கால் வரைக்கும் எல்லா பொருட்களும், ஏன் செல்போன், பேப்பர், இசைத்தட்டுகள் உள்ளிட்ட எல்லா சாதனங்களும் தீவிரமா சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உள்ளேயே அனுமதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் வடகொரியாவுல ஐபோன், மடிக்கணினி மற்றும் தொலைக்காட்சி பெட்டி இது போன்ற உபகரணங்களை அங்க இருக்கிற மக்கள் ஒருபோதும் பயன்படுத்த முடியாது.
இதே போலதான் வெளிநாட்டினவர் சுற்றுலாக்காக அங்க போனாலுமே அங்க இருக்கிற வரைமுறைகளை பின்பற்றியே ஆகணும். ஏற்கனவே இவ்வளவு கோட்பாடுகளை வைத்திருக்கிற வடகொரியா இப்போ ஒரு புதிய கோட்பாட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில தான் ஹாம்பர்கர், ஐஸ்கிரீம், கரோக்கி உள்ளிட்ட ஆங்கில சொற்களை பயன்படுத்த வடகொரியா அரசு தடை விதிச்சிருக்கு. சொற்கள் பயன்பாட்டுல மேற்கத்திய நாடுகள் மற்றும் தென்கொரியாவோட தாக்கத்தை தவிர்த்து அதற்கு இணையான அரசு அங்கீகரித்த சொற்களை மட்டுமே பயன்படுத்த சுற்றுலா தலங்களுக்கு வடகொரியா அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதை அடுத்து சுற்றுலா தலங்கள்ல வேலை பார்க்கிற வழிகாட்டிகள் 3 மாத பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்களா. சுற்றுலா வழிகாட்டிகள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கிட்ட பேசும்போது கூட ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது அப்படின்ற தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. மீறினா தண்டனை வழங்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல கோட்பாட்டுகளை கொண்ட வடகொரியா போல ஒவ்வொரு நாடும் மாறினா மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.